சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் எத்தனை பேருக்கு புதிதாக வழங்கப்படும் என்று ஒரு முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. துணை முதலமைச்சர் இந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் இதை பற்றி கூறியதாவது, புதிதாக எத்தனை பேருக்கு இந்த மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் மாதம் 1000 ரூபாயானது வழங்கப்படும் என்பதையும் எப்போது முதல் வழங்கப்படும் என்பதையும் கூறினார். அதாவது ஒரு அரசு விழாவில் கிட்டத்தட்ட 50,000 பயனாளிகளுக்கு 415 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கினார். அப்போது பேசிய அவர், வேலூர் கோட்டையில் மட்டும்தான் கோவிலும் சர்ச்சும் இருக்கிறது, பள்ளிவாசலும் இருக்கிறது. இது எதை காட்டுகிறது என்றால், வேலூர் கோட்டை என்பது மதச்சார்பின்மை கோட்டையாக இங்கே சிறப்போடு விளங்கி கொண்டிருக்கிறது. வேலூர் கோட்டை மட்டுமல்ல, வேலூர் பகுதி மக்களும் கூட மதசார்பின்மையை பாதுகாக்கிற சிறப்பான மக்களாக நீங்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நம்முடைய அரசு 2021ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அந்த நாள் முதல் இன்றைக்கு வரை எந்த திட்டத்தை செயல்படுத்தினாலும் அதில் மக்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய, மகளிர் அதிக அளவு பயன்பெறக்கூடிய திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தியிருக்கிறார். ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் நாள் அவர் போட்ட முதல் கையெழுத்தே மகளிருக்கான கையெழுத்துதான். அதுதான் மகளிர் விடியல் பயணம் திட்டம். இன்றைக்கு அந்த மகளிர் விடியல் பயணம் திட்டத்தின் மூலமாக இந்த 4.5 வருடங்களில் மட்டும் 820 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டு இருக்கிறார்கள். புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டம் பொறுத்தவரை பள்ளிகளுக்கு செல்கிற குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, பள்ளிக்கூடம் முடித்து அந்த குழந்தைகள் உயர்கல்வி படிக்க வேண்டும், காலேஜ் படிக்க வேண்டும் என்று அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய குழந்தைகள் உயர்கல்வியில் காலேஜ் சேர்ந்தால் தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டத்தின் மூலம் மாணவ மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 ஆனது கல்வி ஊக்கத்தொகையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். பள்ளி படிப்பு முடித்து உயர்கல்வி சேருகின்ற மாணவர்களுடைய சதவீதம் இன்றைக்கு இந்தியாவிலேயே பல மாநிலங்களில் பார்த்தீர்கள் என்றால் 25%, 30% மேல் எந்த மாநிலத்திலும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடு தான் கிட்டத்தட்ட 50% கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேடியோவுடன் இன்றைக்கு இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு முதல் இடத்தில் இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கல்விக்கு முக்கியத்துவம். இந்த கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் இந்த தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் ரூபாய் 1000 இதுவரை 8 லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்று வருகிறார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்தியாவையே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு திட்டம் இன்றைக்கு நம்முடைய மாநிலத்தை பார்த்து பல மாநிலங்களில் பல அரசுகள் செயல்படுத்த முயற்சிக்கின்றன ஒரு திட்டமாகும். சென்ற தேர்தல் அறிக்கையில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வாக்குறுதியாக கொடுத்த திட்டம் இந்த மகளிருக்கு ரூபாய் 1000 உரிமைத்தொகை வழங்கப்படும் என்று சொன்னப்பட்டது. இந்த திட்டம் புதிதாக எத்தனை பேருக்கு கிடைக்கும் என்று இங்கே பார்ப்போம். அதாவது நம்முடைய முதலமைச்சர் 2 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது செப்டம்பர் 15ஆம் தேதி அமல்படுத்தினார்கள். ஒவ்வொரு மாதமும் 1,20,00,000 மகளிருக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 இந்த கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் மூலம் பயன்பெற்று வருகிறார்கள். நம்முடைய வேலூர் மாவட்டத்தில் மட்டும் ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட 2 லட்சம் மகளிர் உரிமைத்தொகை பெற்று பயன்பெற்று வருகிறார்கள். இதில் இன்னொரு கூடுதல் மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், வருகிற டிசம்பர் மாதம் முதல் இன்னும் கூடுதலான மகளிருக்கு இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது கொடுக்கப்படும் என்று கூறினார். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், பள்ளி மாணவர்களுக்கு புதிய பாடத்திட்டம். அதாவது தமிழ்நாட்டில் பள்ளி கல்விக்கான மாநில கல்விக் கொள்கை 2025 சமீபத்தில் வெளியிடப்பட்ட நிலையில், பள்ளி மாணவர்களுக்கான புதிய பாடத்திட்டத்தை உருவாக்க வல்லுநர் குழு மற்றும் மேற்பார்வையிட்டு ஒப்புதல் அளிக்க உயர்மட்ட குழு ஆகியவற்றை நியமித்து பள்ளி கல்வித்துறையானது உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழ்நாட்டிற்கான பிரத்யேக மாநில அரசு மாநில கல்விக் கொள்கை 2025 பள்ளி கல்விக்கான கடந்த ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்பட்டது. இதில் இரு மொழிக் கொள்கை, 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து, கற்றல் கற்பித்தல் மேம்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றிருந்தன. அதன்படி அடிப்படையில் இந்த கல்வியாண்டு முதல் பள்ளி கல்வியில் மாநில கல்விக் கொள்கை அமல்படுத்தப்பட்டது. இதையடுத்து பள்ளி பாடத்திட்டத்தை மாற்றியமைக்க வல்லுநர் குழு மற்றும் உயர்மட்ட குழு உறுப்பினர்களை நியமித்து பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. புதிய பாடத்திட்டத்தை ஆய்வு செய்து ஒப்புதல் வழங்கும் உயர்மட்ட குழுவில் இஸ்ரோ தலைவர் நாராயணன், கிரிக்கெட் வீரர் அஸ்வின், கணிதவியல் நிபுணர் ஆகியவர்கள் இடம்பெற்றுள்ளனர். மத்திய கல்வித்துறையின் தேசிய கல்விக் கொள்கை 2020 தமிழ்நாடு ஏற்கவில்லை. குறிப்பாக மூன்று மொழிக் கொள்கை, 3, 5, 8 ஆகிய வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு ஆகிய பள்ளி கல்விக்கான கொள்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தது. இதையடுத்து தமிழ்நாட்டுக்கான பிரத்யேக மாநில கல்விக் கொள்கையை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டு கடந்த ஆகஸ்ட் மாதம் பள்ளிக் கல்விக்கான மாநில கல்விக் கொள்கையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டார். அதன்படி எதிர்கால தேவைகள் மற்றும் வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் திறன் வளர்ச்சிக்கு ஏற்ப பாடத்திட்டம் மாற்றியமைக்க அம்சங்கள் இடம்பெற்று வந்தது. அதன்படி இந்த புதிய பாடத்திட்டத்தை உருவாக்குவதற்கான வல்லுநர் குழு மற்றும் அதனை மேற்பார்வையிட்டு ஆய்வு செய்து ஒப்புதல் அளிக்க உயர்மட்ட குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் புதிய பாடத்திட்டம் வடிவமைக்க நிபுணர்கள் அடங்கிய 20 பேர் கொண்ட குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இதனால் முதற்கட்டமாக 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு புதிய பாடத்திட்டம் அடுத்த கல்வியாண்டு, அதாவது 2026 முதல் 2026, 2027 முதல் அமல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதர வகுப்புகளுக்கு வரும் வருடங்களில் படிப்படியாக புதிய பாடத்திட்டம் அமல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.